வணக்கம். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டுமா? நீங்கள் சௌபாகியவதியாக நித்திய சுமங்கலியாக தொங்க தொங்க தாலி கட்டிக்கொண்டு மஞ்சள் குங்குமத்துடனும் சந்தோஷத்துடனும் மன நிறைவுடனும் வாழ இந்த கதையை கேட்டாலோ படித்தாலோ போதும் என்று கூறுபவர் யார் தெரியுமா? மகாபாரதம் இயற்றிய வியாசர்தான். ஜனமேஜய மன்னனிடம் அவர் கூறிய பொன்மொழிகள் இவை. அத்தனை மகிமை வாய்ந்தது பார்கவ முனிவரின் புனித கதை. சரியாதி மன்னனின் மகளாகிய சுகன்னி என்ற இளம்பெண்ணின் பதிபக்தி நிரம்பிய இந்த கதைக்கு அத்தனை மகத்துவம். இந்த கதையை படித்துவிட்டு எப்போதெல்லாம் உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் ஒரு திரைப்படம் போல இதன் காட்சிகளை மனதிற்குள் ஓட்டி பாருங்கள். எல்லா குழப்பமும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடும். உங்கள் திருமணம் காதல் திருமணமாக இருக்கலாம், அல்லது பெற்றோர் பார்த்து முடித்து வைத்த கல்யாணமாகவும் இருக்கலாம். உங்கள் கணவர் நல்லவராய் இருக்கலாம், அல்லது உங்களை புரிந்து கொள்ளாதவராக கூட இருக்கலாம். இந்த கதையை படித்தாலே உங்கள் கணவருக்கு எல்லா நலனும் கிட்டும் என்கிறது புராணம். அவர் எல்லா நலனும் பெற்றால் அது உங்களுக்கும் நல்லதுதானே, உங்கள் மாங்கல்யத்திற்கும் நல்லதுதானே. மகாசக்தி தன் அருளை வெளிப்படுத்தி அபலை பெண்ணை காப்பாற்றிய சுகன்னி என்னும் சுமங்கலி பெண்ணின் கதையை இப்போது கேட்கலாமா? மலர் மரங்கள் நிறைந்த அந்த அழகிய வனத்தின் நடுவில் ஒரு பெரிய தாமரை குளம் இருந்தது. அமைதியான இடம் அது. அந்த குளத்தில் நான்கைந்து அழகு பெண்கள் நீராடி கொண்டிருந்தார்கள். குதித்து கும்மாளம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இளம் பெண்களில் பேரழகுடனும் அவர்களின் தலைவி போலவும் ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் சுகன்னி. அவள் சாதாரணமான பெண் அல்ல, சூரிய குலத்தின் வாரிசு அவள். சூரிய தேவனுக்கு வைவஸ்வத மனு என்பவன் பிறந்தான். அவனது மகன் இக்ஷ்வாகு. அந்த இக்ஷ்வாகுவின் மகன் சரியாதி மன்னன். அவனுடைய மகள்தான் இந்த சுகன்னி, அதாவது சூரியனின் கொள்ளுப்பேத்தி. சரியாதி மன்னனின் அரண்மனையிலிருந்து சற்று தள்ளி இருந்தது அந்த வனம். வனத்தில் இருந்த தடாகத்தில்தான் சுகன்னியும் அவள் தோழிகளும் ஆனந்தமாய் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த குளத்திற்கு பக்கத்தில் ஒரு நந்தவனம் இருந்தது. அந்த குளுமையான இடத்தில் பார்கவ மகரிஷி நெடுங்காலமாய் தவம் செய்து கொண்டிருந்தார். காற்றை கூட சுவாசிக்காமல் ஐம்புலன்களையும் அடக்கி சமாதி நிலையில் இருந்தார் அந்த முதிய முனிவர். அவர் பல வருஷங்களாய் தவம் செய்ததால் அவரது உடல் செடி கொடிகளால் மூடப்பட்டு ஒரு புற்றாக உருவாகியிருந்தது. அன்றைக்கு சுகன்னிக்கு நேரம் சரியில்லை. குளித்து முடித்துவிட்டு நந்தவனத்திற்கு பூப்பறிக்க வந்தாள் சுகன்னி. அவளது கண்களில் முனிவர் அடங்கியிருந்த புற்று பட்டது. அந்த புற்றின் நடுவில் ஏதோ மின்னிக் கொண்டிருந்தது. அங்கே முனிவர் இருக்கிறார் என்பது அவளுக்கு எப்படி தெரியும்? வைரம் மாதிரி ஏதோ மின்னுகிறதே என்ற ஆவலில் அருகில் இருந்த முள் ஒன்றை எடுத்து அதன் கூர்முனையினால் குத்தி பார்த்தாள். அந்த ஒளி பார்கவ முனிவரின் கண்களிலிருந்து வந்தது. சுகன்னி குத்திய முள் அவரது ஒரு கண்ணை பதம் பார்க்கவே முனிவரின் தவம் கலைந்தது. அதற்குள்ள அறியாமல் இன்னொரு கண்ணையும் குத்திவிட்டாள் அவள். ஆ என்று அலறல் சப்தம் கேட்டது. பார்கவ முனிவரின் இரு கண்களுமே பார்வை இழந்து விட்டன.
சுகன்னி பதறிப்போனாள். செய்வதறியாமல் திகைத்து ஓடியே போய்விட்டாள். அந்த வினாடியிலிருந்து அரண்மனையில் ஒரு பயங்கரம் நிகழ்ந்தது. மன்னன், மகாராணி, மந்திரிகள் என்று அத்தனை பேருக்கும் பயங்கர கண்வலி ஏற்பட்டது. எந்த சிகிச்சைக்கும் அந்த வலி கட்டுப்படவில்லை. அனைவரும் பதறினார்கள். ஏதோ தெய்வ குற்றம் நடந்திருக்கிறது என்றார் அரண்மனை ஜோதிடர். தடாகத்தின் அருகில் பார்கவ முனிவர் தவம் செய்கிறார். அவருக்கு யாரோ தெரிந்தோ தெரியாமலோ ஊறு செய்திருக்க வேண்டும். அதுதான் காரணமாக இருக்கும் என்று கூறினார் ராஜகுரு. அப்போது அங்கே இருந்த ராஜகுமாரி சுகன்னி அப்பா என்று கதறிக்கொண்டு தந்தையின் கால்களில் விழுந்தாள். கதறினாள் சுகன்னி. தந்தையே, அந்த அடாத பாவத்தை செய்தவள் நான்தான். ஒரு புற்றிலிருந்து மின்மினி பூச்சி போல இரண்டு ஒளிக்கீற்றுகள் தெரிந்தன. அவை என்ன என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் குத்தி பார்த்து விட்டேன். ஆ என்று சப்தம் வந்ததால் நான் பயந்து ஓடோடி வந்துவிட்டேன். அது முனிவராக இருக்குமோ என்று பதறினாள். உடனே அரசன் மகளை அழைத்து கொண்டு நந்தவனத்திற்கு விரைந்தான். புற்றை அடைந்த அங்கே இருந்த முனிவரின் கால்களில் விழுந்து எழுந்தான். ஞானியே, என் மகள் முட்டாள்தனமாக பிழை புரிந்து விட்டாள். அவளை மன்னித்து கருணை காட்டுங்கள். எங்கள் எல்லோருக்கும் கண்வலி உண்டாகிவிட்டது. காத்தருளுங்கள் என்று வேண்டினார். மன்னா, நான் உன் பெண்ணை சபிக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு துன்பமாகிவிட்டது. நானும் எந்த குற்றமும் செய்யவில்லை. உன் மகளால் எனது இரண்டு கண்களும் குருடாகிவிட்டன. கிழவனான நான் இந்த நிலையில் என்ன செய்வேன் என்றார் முனிவர். மகாமுனிவரே, கவலை வேண்டாம். உங்களுக்கு பணிவிடை செய்ய நான் 10 பணியாளர்களை நியமிக்கிறேன். கண் தெரியாத என்னால் எப்படி தவம் செய்ய இயலும்? உன் வேலையாட்கள் என் விருப்பப்படி உதவுவார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? எனக்கு நிஜமாகவே உதவ வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் கன்னிப்பெண் சுகன்னியை எனக்கு திருமணம் செய்து கொடு. அவள் எனக்கு பணிவிடை புரியட்டும். அதனால் மகிழ்ந்து நானும் தவம் புரிவேன். அவளை எனக்கு கன்னிகாதானம் செய்து கொடு. கண் கலங்காமல் அவளை வைத்து காப்பாற்றுகிறேன் என்றார் கண் தெரியாத முதிய முனிவர். அரசனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. தங்க விக்கிரகம் மாதிரி தகதகக்கும் தன் மகளை தூசடைந்த பழைய பாத்திரம் போல இருக்கும் கிழட்டு சாமியாருக்கு, அதுவும் கண் தெரியாத ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதா என்று திணறினான். அகலிகையின் கதை அவனது நினைவுக்கு வந்தது. முதியவரான கௌதம மகரிஷியால் தன் மனைவி அகலிகையை சந்தோஷப்படுத்த முடியவில்லை என்பதால் தானே அவள் இந்திரனால் வஞ்சிக்கப்பட்டாள். அதுபோல என் மகளின் வாழ்வும் ஆகிவிட்டால். குழம்பிப் போன மன்னன் அரசவை சென்று மந்திரிகளிடம் ஆலோசனை கேட்டான். யாரும் சரியான பதிலை தரவில்லை. அப்போது சுகன்னி புன்னகையுடன் தன் தந்தையை நெருங்கினாள். அப்பா, எனக்காக நீங்கள் வருத்தப்படாதீர்கள். கண்ணோயால் அனைவரும் துன்புறவும் வேண்டாம். என்னால் கண்களை இழந்த அந்த முனிவரை மணந்து கொண்டு கண்ணுக்கு கண்ணாக இருக்கவே நான் விரும்புகிறேன் என்றாள் அவள். அரசன் எவ்வளவோ தடுத்தும் சுகன்னி கேட்க தயாராக இல்லை. தன் வார்த்தைகளில் பிடிவாதமாகவே இருந்தாள். இறுதியில் மன்னன் தன் மகளை அழைத்து கொண்டு முனிவர் இருக்கும் இடத்திற்கு சென்றான். பார்கவ முனிவருக்கும் சுகன்னிக்கும் அந்த நடுக்காட்டிலேயே திருமணம் நடைபெற்றது. அந்த வினாடியே அனைவரின் கண்ணோயும் தீர்ந்தது.
தங்க ஆடை ஆபரணங்களை களைந்த சுகன்னி மரவுரியையும் துளசி மாலையையும் அணிந்தாள். கண்கலங்கிய தந்தையை உற்று பார்த்தாள். அப்பா, கவலைப்படாதீர்கள். என் கணவருக்கும் உங்களுக்கும் புகழ் கிடைக்குமாறு நான் நடந்து கொள்வேன். அருந்ததி எப்படி வசிஷ்டருக்கு மனைவியாக வாழ்ந்து கல்யாண காலத்தில் எல்லோருக்கும் உதாரணம் காட்டக்கூடியவளாக விளங்குகிறாளோ, அனுசூயா அத்திரி முனிவருக்கு துணைவியாக இருந்து எப்படி பதிவிரதை என்று பெயரெடுத்தாளோ அதுபோல நானும் இருப்பேன் என்று கூறி பிரியாவிடை அளித்தாள். கணவருக்கு எல்லா பணிவிடைகளையும் பிரியத்துடன் செய்தாள். கணவர் தூங்கிய பின் தூங்கி அவர் விழிப்பதற்கு முன் விழித்தாள். பல் துவக்குவது, குளிப்பது, பூஜை செய்வது, உணவு படைப்பது என்று எல்லா விஷயங்களிலும் முனிவருக்கு உறுதுணையாக நின்றாள். மாலை நேரத்தில் கற்புக்கரசிகளின் கதைகளை அவர் சொல்ல கேட்டு மகிழ்வாள். இரவில் அவரது காலடியில் படுத்து உறங்குவாள். இந்த காலகட்டத்தில் தான் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு நாள் சுகன்னி ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்க குடத்துடன் சென்றாள். அஸ்வினி தேவர்கள் அப்போது அந்த பக்கமாக வந்தார்கள். அஸ்வினி தேவர்கள் தேவலோக மருத்துவர்கள். சுகன்னியை அந்த இருவரும் பார்த்தார்கள். அவளது அழகிலே மயங்கினார்கள். மெல்ல அவளிடம் வந்து பேச்சு கொடுத்தார்கள். யார் என்று அவளை விசாரித்தார்கள். அஸ்வினி தேவர்களே, நான் மன்னன் சரியாதியின் மகள், பார்கவ முனிவரின் மனைவி. எங்கள் விருந்தினர்களாக எங்கள் ஆசிரமத்திற்கு வருகை தர வேண்டும் என்றாள். வந்த இருவரும் அவளிடம் சற்று முறை தவறி பேச ஆரம்பித்தார்கள். பேரழகியே, கண் தெரியாத ஒரு முனிவர் கட்டழகியான உன்னை கல்யாணம் பண்ணிக்கொண்டு என்ன பயன்? எங்களுடன் நீ வந்துவிடு. எங்களில் ஒருவரை நீ மணந்து கொண்டு உல்லாசமாக வாழலாம் என்றார்கள். சுகன்னி கடும் கோபம் அடைந்தாள். அஸ்வினி தேவர்களே, இன்னும் ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்கு நேரம் தருகிறேன். அதற்குள் ஓடிப்போய்விடுங்கள். இல்லாவிட்டால் ரிஷி பத்னியான நான் உங்களை சபித்து விடுவேன் என்று எச்சரித்தாள். அஸ்வினி தேவர்கள் கைகூப்பினார்கள். மன்னித்துவிடு, உன்னை சோதிக்கவே இப்படி கேட்டோம். நாங்கள் தேவலோக வைத்தியர்கள். ஆகையால் உனக்கு ஒரு உதவி செய்கிறோம். கிழவராகவும் கண் தெரியாதவராகவும் உள்ள உன் கணவரை அழகிய வாலிபராகவும் கண் பார்வை உடையவராகவும் மாற்றி விடுகிறோம் என்றார்கள். அவள் மகிழ்ந்து போனாள். ஆனால் ஒரு நிபந்தனை. அழகாக மாற்றப்பட்ட உன் கணவருடன் நாங்களும் சேர்ந்து மூவரும் நிற்போம். மூவரில் உன் கணவர் யாரென நீ தேர்ந்தெடுத்து மாலையிட வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார்கள். சுகன்னி உடனே ஆசிரமத்துக்கு சென்று தன் கணவரிடம் ஆலோசனை கேட்டாள். அவரும் ஒப்புக்கொண்டார். உடனே அஸ்வினி தேவர்கள் மாயத்தால் ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணினார்கள். அதில் முனிவரோடு சேர்ந்து அஸ்வினி தேவர்களுமாக மூவரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் முழுகி எழுந்தார்கள். என்ன ஆச்சரியம்! சமவயதில் செமை அழகாய் ஆபரணங்கள் அணிந்தபடி மூவரும் ஒரே மாதிரி காட்சியளித்தார்கள். சுகன்னி திகைத்து போனாள். இதில் யார் என் கணவர்? கண்டுபிடிக்க ஒரே வழி மகாசக்திதான் என்பது அவளுக்கு புரிந்தது. கண்மூடி பிரார்த்தனை பண்ண ஆரம்பித்தாள். லோகநாயகியே, மகாசக்தியே, தேவியே, உன்னை நான் சரணடைந்தேன். என் கற்பு நெறியை காத்தருள்வாயாக. உன்னை தவிர எனக்கு உதவ யாரும் இல்லை என்று பலவாறாக பிரார்த்தித்தாள். கதறினாள், கண்ணீர் விட்டாள். அன்னையின் அருளால் அடுத்த வினாடி அந்த அதிசயம் நிகழ்ந்தது. திடுக் திடுக்கென இரண்டு சப்தம் கேட்டது. இரண்டு அஸ்வினி தேவர்களும் மாயமாய் மறைந்தார்கள்.
அழகுடனும் இளமையுடனும் கண் பார்வையுடனும் அந்த கண் பார்வையில் காதலுடனும் காட்சியளித்தார் பார்கவ முனிவர். அவர் பாதங்களில் நமஸ்கரித்தாள் சுகன்னி. அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு இணைந்து மகிழ்ந்து வாழ்ந்தார்கள். நித்திய சுமங்கலி சுகன்னியை நமஸ்காரம் செய்வோம். சுகன்னி தன் கணவரை கண்டுபிடிக்க காரணம் மகாசக்தி. பார்கவரின் கண் பார்வை திரும்ப கிடைப்பதற்கு காரணம் மகாசக்தி. சுகன்னி நித்திய சுமங்கலி ஆனதற்கு காரணம் மகாசக்தி. இதோட இந்த கதை நிறைவடைந்தது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.